ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் டைம் பார்க்குறவங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லாங் டாப்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். லாங் டாப் ஓகேவா? ஏகே அகமத்தில் தான் எடுத்தது. எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஒரு நல்ல டிசைனஸ் இருக்குது. ஃபுல் ஹேண்ட் டாப்பு. கீழே வந்து கீழே ஒரு மாதிரி பார்டர் மாதிரி இப்படி வந்திருக்கு. ஓகேவா? நீங்கள் வீடியோவில் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இந்த மாதிரி தான் வரும். இந்த டாப் ஒன்று எடுத்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seven hundred seven hundred rate தான். நல்லா இருக்குது, குவாலிட்டிலாம் எல்லாமே நல்லா இருக்குது. ஓகேவா? அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு டாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஒரு டாப் எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து எனக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கு. இந்த டாப் ரேட்டு கம்மி தான், காட்டன் கிளாத்து. ஓகேவா? ஃபுல் ஹேண்டில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம் பார்டர் வருது, நல்லா இருக்குது டாப்பு. இது வந்து மதுரையில் இருக்க ஏகே அகமத்தில் எடுத்தது. அப்புறம் நான் வந்து பாப்பா எனக்காக இப்போ ட்ரெஸ் எடுக்க போல, பாப்பாவோட பர்த்டேக்காக ட்ரெஸ் எடுக்க போனேன். பாப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்காக எடுத்திருக்கு. செம்ம அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரேட்டும் ரொம்ப கம்மியான ரேட்லேயே நல்லா அழகாக கிடச்சிருக்கு. யாருக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஜனவரி டுவெல் வந்து பர்த்டே, எல்லோரும் விஷ் பண்ணிக்கோங்க. இந்த பர்த்டே ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஓகேவா? இது வந்து எங்கள் ரச்சனாவுக்கு எடுத்தது. அப்போ ஒரு பாப்பாவுக்கு எடுத்த ஒரு பாப்பா அழுவாங்கல்ல, அதனால எங்கள் அணுக்குட்டிக்கு பர்த்டே ட்ரெஸ் வந்து எங்கள் அணுக்குட்டிக்காக எடுத்தது வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ். இதுலேயும் நல்லா ஸ்டோ ஸ்டோன்லாம் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ரெண்டு லெகின்ஸ் எடுத்திருக்கு, அப்புறம் ஷால் எடுத்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷாப்பிங் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதை செலக்ட் பண்ணலாம்?
அவங்க கலருக்கு எல்லாமே ஓகே தான்.
ம் எடு சொல்லு.
செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணுறதுயா? இதில் எது செலக்ட் பண்ண போறியா?
இந்த கலர் ஓகே.
வச்சுக்கோ அப்படியே மேலே பிள்ளை. ம் சூப்பர்.
இந்த மூணாம் மாடியிலேருந்து ஒரு பதினஞ்சு வேஷ்டி சட்டை சட்டை கீழே வந்துருச்சா? கீழே கஸ்டமர் நிற்கிறாங்க.
ம் இத்தனை எடுத்துகிட்டு போகிறீங்களா மேடம்? இத்தனை ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போகிற? எதை எடுக்கிறியோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வா. இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட இருக்குல்ல? இந்த மாதிரிலாம் வேணுமா? ரச்சனாக்கு அது மாதிரி கேட்டேன். எங்கே இருக்குது பாரு ரச்சனாக்கு? இதெல்லாம் சின்னது, ஆறு வயது. எங்கே இருக்குது அது? பத்துமா ரச்சனாக்கு? நல்லா இருக்குல்ல ரச்சனாக்கு? இது பத்துமா பத்தாதா? ம் ரச்சனாக்கு பத்தாதா? இது
பெருசாக இருக்கே.
எல்லாம் பெருசாக தான்
அங்கிட்டு இங்கிது வா, கையை பிடிச்சிக்கோ.
பத்துமா அது ரச்சனாக்கு? இது பத்துமா? ஆ, எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ?
அப்படி கூடாடா, மூடுறாது.
கை வச்சு
பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சு.
இதை எடுத்து உள்ள வை.
எடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில் தான். மீனாட்சி அம்மன் கோவிலில் அப்படியே ட்ரெஸ் எடுத்துகிட்டு சாமியை வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள்லாம் இருக்குது. ரொம்பவே ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. அப்புறம் நிறைய நம்ம வேணுங்கிற எல்லா திங்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா ரே திங்ஸுமே நம்மளுக்கு வந்து குறைஞ்ச ரேட்டில் வந்து இங்கேயே கிடைக்கும். நீங்களும் இங்கே யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே நான் அந்த புது வருஷம் வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா அமையணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.